Hi friends, welcome to Fun City Kids FCK. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான ஒரு ஹேருக்கு தேவையான ஊட்டச்சத்து உள்ள ஒரு ஹேர் பேக்கை பற்றி பார்க்கலாம். இந்த ஹேர் பேக் தலைவலி, முடி உதிர்தல், பொடுகு, இளநரை இதெல்லாம் கண்டிப்பாக போய்விடும். இந்த ஹேர் பேக் மாதத்திற்கு ஒரு முறை போட்டால் போதும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னுடைய ஹேரை பாருங்கள். இதை வந்து ஒரு ஹேர் பேக் நான் தயார் பண்ண போகிறேன். அது எப்படிங்கிறது செய்முறையில் பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த ஹேருக்கு வந்து நான் ஹேர் பேக் போட்டு காட்டுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அதோட ரிசல்ட்டை பார்க்கலாம். நீங்களும் மாதத்துக்கு ஒரு முறை போட்டால் போதும். ஹேர் பேக்கு நான் செய்து காட்டுறேன். Hi friends, welcome to Fun City Kids FCK. இப்போ நம்ம ஒரு நேச்சுரலான ஹேர் பேக்கு செய்யறதுக்காக நம்ம தோட்டத்துக்கு போகிறோம். அங்கே போய் நம்ம சில இலைகளை எல்லாம் பறிக்கலாம். இல்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து நான் ஹேர் பேக்கு பண்ணுறதுக்காகவும் சாமிக்கு பூ வைப்பதற்காகவும் இதை இந்த செடிகளெல்லாம் நான் வளர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து செம்பருத்தி இலை. இது வந்து ஒரு 5 இலையை பறிச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்பருத்தி இலை எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், 5 தலையை பொறிச்சிருக்கேன். இது நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இலையை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், கத்தாழையெல்லாம் நல்லா வளர்த்துருக்கேன் பாருங்கள். கத்தாழை நம்ம வந்து ஃபேஸ் க்ரீம் ஃபேஸ்க்கு போட்டுக்கலாம், ஹேருக்கு போட்டுக்கலாம். இதுக்கெல்லாம் நம்மளுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இது இங்கே பாருங்கள், இது இது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். திருநீற்று பச்சை, திருநீற்று பச்சை இலை. இதில் வந்து நம்மளுக்கு தேவையானது வந்து ஒரு 2 கொத்து பொரிச்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இதோட வாசனை செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தலைக்கு போடுறதால ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். இது நம்ம ஒன்றுமில்ல, அப்படியே மோந்து பார்த்தோம்னாலே அவ்வளோ ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும். அப்புறம் இங்கே பாருங்கள் கத்தாழை. இந்த கத்தாழையை வந்து நம்ம கொஞ்சமாக கொஞ்சம் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக இருந்தால் போதும். நான் இது பாருங்கள், இதை இவ்வளோ தூரம் கட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான கற்றாழை பாருங்கள். திருநீற்று பச்சையமும் செம்பருத்தி இலை, கற்றாழை, இது மூணும் பறிச்சிருக்கேன். அப்புறம் இன்னும் முக்கியமான ஒரு இலையை பறிக்க போகிறோம். அது வாங்க அங்கே.
இதுதான் நம்ம ஹேருக்கு முக்கியமாக தேவையான ஒரு இது. என்னன்னு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? கருவேப்பிலை பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது நம்ம ஹேர் வந்து நல்லா வளர்கிறதுக்கு நல்லா உதவியாக இருக்கும். இது வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். கண்டிப்பாக. இதுவும் நல்ல மணமாக இருக்குது, நல்ல மணம் கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள் கருவேப்பிலை, இதை எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாரிஜாத பூ. பாரிஜாத பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்க. இது வந்து நம்ம சாமிக்கு வைக்கலாம். இன்னொரு நாளைக்கு நான் நம்ம தோட்டத்து வீடியோவை நான் உங்களுக்கு காட்டுறேன். நிறைய
ஆமாம் கைஸ், இன்னொரு நாளைக்கு ஒரு தோட்டத்து வீடியோ வரப்போகுது நம்ம சேனலில்.
ஃப்ரெண்ட்ஸ், இது கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி பாருங்கள். இப்போ இது வந்து இது நம்மளுக்கு முக்கியமாக தேவை. இது வந்து இதில் பொரிச்சிருக்கேன். இப்போ இதை அடுத்தது நம்ம பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கற்றாழை. முதல்ல என்ன பண்ணிக்கலாம், இந்த கற்றாழையை வந்து வெளியே இருக்கிறதெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். மேலே நம்மளுக்கு இந்த ஜல்லு மட்டும் இருந்தால் போதுங்க, உள்ளே இருக்கிறது வெளியே இருக்கிற இது தேவை கிடையாது. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். நம்ம வந்து இதை மட்டும் எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ஹேருக்கு வந்து ரொம்பவுமே சைனிங் கொடுக்கும். இதோட பயன்கள் வந்து இதை சொன்னோன்னா ஏகப்பட்டது இருக்குது. இதை பற்றி போட்டோன்னா தனி வீடியோ நிறைய போடலாம். அது ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுக்கு வந்து இது தேவை கிடையாது. இதை மட்டும் நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து நான் அம்மிக்கல்லில் தான் போடுறேன். இது கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை தண்ணியெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியும் சேர்க்கக்கூடாது. பாருங்கள், கற்பூரவள்ளி தழை இதையும் நம்ம வந்து இந்த தலைகளெல்லாம் இதெல்லாம் போட்டுக்கணும். அப்புறம் இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை இதை உருவி இது வந்து ரொம்ப முடிக்கு வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம உள்ளுக்குள்ளே சாப்பிட்றதாலையும் முடியை நல்லா வளரும். கருவேப்பிலை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கருவேப்பிலை பொடியாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம சாம்பாருக்கு அப்புறம் நம்ம சமையலுக்கு சேர்த்துறதால அது வந்து நம்ம ஒதுக்கி வைக்காமல் நல்லா சாப்பிடணும். அதே மாதிரி ஹேருக்கும் போட்டுக்கலாம். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து திருநீற்று பச்சை. இதில் பூ கூட இருக்குது பாருங்கள். இதோட வாசனை நம்ம வந்து ரொம்ப தலைக்கு வந்து நீர் கோர்க்கிற பிரச்சனை, அப்புறம் தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் இது சரி செய்யும். இது வந்து நம்ம ஹேர் பேக் போடுறதால இது நிறைய நன்மைகள் இருக்குது. இதை நான் ரெடி பண்ணிவிட்டு நான் எனக்கு ஹேர் பேக்கை நான் போட போகிறேன். அதுக்கப்புறம் அதோட நன்மைகளெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இதில் எல்லாம் இந்த பொருட்கள் எல்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்து நம்ம அரைச்சி இதோட சாறு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் தண்ணி விடாமல் தான் அரைக்க போகிறேன். இதில் இருக்க தண்ணியே நமக்கு போதும். இப்போ நம்ம நைஸாக அரைச்சிட்டோன்னா அப்படியே போட்டுக்கலாம், சாறு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இதை அரைக்கும் போது சரியான மனம், ஒரு நல்ல மனம் கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம அரைக்கும் போது உணர முடியுது, அவ்வளோ ஒரு ஸ்மெல் வருது, நல்லா இருக்குது. நம்ம தலையும் நல்லா இது தலையில் இருக்கிற பொடுகு பிரச்சனை, அப்புறம் இந்த பேனெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லைங்களா, அந்த பிரச்சனை. பாருங்கள், ஒரு இது மாதிரி வருது பாருங்கள், ஒரு ஷாம்பு மாதிரி நல்லா வலுவழுப்பு தன்மையோடு வருது. அரைக்கும் போதே தெரியும் பாருங்கள். ஒரு செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே நம்ம ஈஸியாக கிடைக்கிறது தான். கிராமங்களில் ஈஸியாக கிடைக்கும். மேக்ஸிமம் இதெல்லாம் இப்போல்லாம் செடிகள்லாம் வளர்க்குறாங்க. இந்த பொருட்களெல்லாம் தொட்டியில் வச்சு வளர்க்குறாங்க. நம்ம டவுனுக்குள்ளெல்லாம் வந்து இடம் இல்லாதவங்க தொட்டிலையும் வச்சு வளர்க்குறாங்க. பாருங்க, இதை அரைக்கும் போதே தெரியுது பார்த்தீங்களா, நல்ல ஒரு சோப்பு மாதிரி நம்ம பாருங்க, நல்ல ஒரு வலுவழுப்பு தன்மை கிடைக்குது பாருங்க. இதுக்கு இந்த ஜல்லு எல்லாம் இந்த இலைகளோட இது. இந்த கற்றாழை அரைக்கிறது கொஞ்சம் இதாக இருக்கும். இது மட்டும் இப்படி நசுக்கி இது நல்லா முடிஞ்ச வரைக்கும் தட்டி எடுத்துக்கலாம். இது வந்து முடியை வந்து நல்லா கருமையாகும். அரைக்கும் போது நல்லா பேஸ்டாட்ட வரையுது பாருங்க. இப்போ வந்து இதை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது போதும். நான் என்னோட முடிக்களவை நான் இந்த ஹேர் பேக்கு தயார் பண்ணியிருக்கிறேன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இது எப்படி ஒரு ஒரு ஜெல் பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம முடியில் அப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நான் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க கிடையாது. வெறும் அந்த இலையில இருக்கிற அந்த இது மட்டும்தான். இதை எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்கு. பாருங்கள், இவ்வளோ கிடச்சிருக்கு நம்மளுக்கு. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க கிடையாது. இது நம்ம முடிக்கு எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம தண்ணியை வந்து சேர்க்கவே கூடாது. இந்த லெமன் எடுத்துருக்கோம், நம்மளுக்கு இந்த அளவு போதும். இதை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதோட தண்ணி பாருங்கள் எவ்வளோ வருது இந்த ஜூஸு. இது நம்மளுக்கு போதும். அதே மாதிரி முடி நிறையா இருக்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு லெமன் கூட போட்டுக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு போதும் ஃப்ரெண்ட்ஸ். இது பிழிஞ்சாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுட்டு நம்ம வந்து இதை கொஞ்சம் நல்லா வடிகட்டி இதோட அந்த ஜெல் அந்த தண்ணி மட்டும் ஜூஸ் மட்டும் எடுக்க போகிறோம். வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது வந்து நம்ம வெள்ளை துணியில் வடிகட்டுறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்போ நம்மளுக்கு வந்து ஈஸியாக இது வலுவழுப்பு தன்மையாக இருக்கிறனால நம்ம அந்த வேறு வடிகட்டிலெல்லாம் வடி வச்சோன்னா வராது. வெள்ளை துணியிலேருந்து நம்ம இப்படி புழிஞ்சி எடுத்தோன்னா தான் வரும். பார்த்து பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். மேலோட்டமாக வருது. இது கொஞ்சம் ஜெல் பதமாக இருக்குது. ஷாம்புலாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்குது. அதனால் இது ஒரு ஷாம்புனே சொல்லலாம், ஒரு இயற்கையான ஷாம்புனே சொல்லலாம். பாருங்கள், இது பிழிஞ்சு எடுக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பாருங்க பாருங்கள் எப்படி வருதுன்னு. ஷாம்பு மாதிரி வருது பாருங்கள். கொஞ்சம் கஷ்டப்பட்டு பிழியணும். இது இப்போ நம்ம பிழிஞ்சு எடுத்துகிட்டு இது நம்ம அப்ளை பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த எந்த அளவுக்கு இப்படி வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பாருங்கள், அதோட சாறு மட்டுமே இவ்வளோ வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா உங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இதோட ரிசல்ட் வந்து 100% கிடைக்கும். அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப நல்ல ஒரு இது. நீங்கள் அப்படியே ஹேருக்கு போட்டோன்னுமே ஹேர் வந்து ஒரு சைனிங் தன்மை கிடைக்கும், நல்ல சைனிங் கிடைக்கும். அதே மாதிரி ஹேரில் இருக்க அத்தனை பிரச்சனையுமே நம்மளுக்கு வந்து போயிடும். இதில் பெனிஃபிட் வந்து நிறைய இருக்குது. முடி வந்து நல்லா வெள்ளையாகும். இது வெள்ளையாக இருக்கிற முடியெல்லாம் வந்து கருப்பாக மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நேச்சுரலான ஒரு ஹேர் டைன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு ஹேர் ஷாம்புன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நன்மை கொடுக்கறது. இது நான் வந்து நானே போட்டு அனுபவ ரீதியாக தான் சொல்கிறேன். அப்புறம் இந்த வறட்சியாக இருக்கிற முடியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, வறண்ட ஹேருன்னு சொல்லுவாங்க. அப்படியே முடியெல்லாம் ஒரு மாதிரி உடஞ்சி போகும். எண்ணெய் இல்லாமல் இருந்தால் கூட அது ஒரு மாதிரி உடஞ்சி பாதியிலேயே உடைஞ்சி அது ஒரு விதமாக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நல்ல ஸ்மூத் கொடுக்கும். அப்புறம் வெள்ளை முடி வந்து கருப்பாகும், பொடுகு பிரச்சனை நீங்கும். அப்புறம் தலையில் தேவையில்லாத முடி கொட்டுற பிரச்சனை, முக்கியமாக இது வந்து முடி கொட்டுற பிரச்சனை கம்ப்ளீட்டாக போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் போட்டிங்கன்னா கூட போதும். போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுக்கோங்க. காயணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு அரை மணி நேரம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இந்த உள்ள தலையில் வேர்க்கால்கள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நல்லா அப்படியே ஒரு அரை மணி நேரம் இதை ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தலைக்கு குளிச்சுட்டோன்னா போதும். பாருங்கள், இந்த திப்பிலியாட்டம் இருக்கிறதெல்லாம் நம்மளுக்கு வந்து தலையில் ஒட்டாது. நல்லா ஷாம்பு போட்டு இந்த அரப்பெல்லாம் இந்த இதில் கிராமங்கள்லாம் அரப்பு போட்டு குளிப்பாங்க பார்த்தீங்களா, அது இப்படி தான் இருக்கும். அரப்பு சீவக்காய் போட்டு குளிக்கும் போது, முக்கியமாக அந்த அரப்பு தலை போட்டு குளிக்கும் போது அது இப்படி தான் இந்த வலுவழுப்பு தன்மை கிடைக்கும். இந்த நிறைய பேருக்கு தெரியும், அரப்பு போட்டு குளித்தவங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த வலுவழுப்பு தன்மை அதில் இருக்கும். அவங்க ஹேரெல்லாம் பாருங்கள், வயசானா கூட அவ்வளோ சீக்கிரத்துக்கு முடி நரைக்காது. ஏன்னா அவங்க வேறு ஷாம்புவோ இல்லை கெமிக்கல் ஷாம்புலாம் அவங்க யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. வெறும் அரப்பு போட்டே குளிச்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து வயசானா கூட அவங்க ஹேர் பார்த்திங்கன்னா தெரியும், அவ்வளோ நீளமாகவும் கருமையாகவும் இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் நரைக்காமல் கூட இருக்கும். ஆனால் இப்போல்லாம் நிறைய கெமிக்கல் ஷாம்பெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம வந்து முடியை வந்து தானாகவே இளம் வயசுலேயே அப்படியே இதாகி போயிடுதுங்க, நரைச்சி போயிடுது. இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே நல்லா அரப்பு மாதிரி பாருங்கள், ஏதோ எவ்வளோ ஒரு வலுவழுப்பு தன்மை பார்த்தீங்களா, எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதை நம்ம இந்த ஷாம்பெல்லாம் நம்ம இப்போ ஒரு பவுலில் ஊற்றி நம்ம இந்த மாதிரி எடுத்தோன்னா எப்படி வரும், அதே மாதிரி இருக்குது. இது ஷாம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இது நான் என்னோடய ஹேருக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். இதை வந்து நீங்கள் ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா போதும், முடி கொட்டுற பிரச்சனையே இருக்காது, அப்புறம் நிற பிரச்சனை இருக்காது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏன்னா இதில் வந்து எல்லாமே வந்து இயற்கையான பொருள் தான் நம்ம போட்டிருக்கோம், எதுவுமே கெமிக்கல் கிடையாது, கெமிக்கலே இல்லை. எல்லாமே வந்து பாருங்கள் இயற்கையான பொருள் தான், எல்லாமே நம்மளோட மூலிகை பொருட்கள் தான் நம்ம போட்டிருக்கிறோம். இது வந்து நம்ம ஹேருக்கு போடுறதால எந்த ஒரு கெடுதலோ இல்லை எந்த ஒரு பிரச்சனையோ இருக்க போகிறது கிடையாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து இப்போ நம்ம ஹேருக்கு நான் அப்ளை பண்ணலாம். நான் ஹேருக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். நீங்களும் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜெல்லை வந்து தெரியுதா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஷாம்புவை வந்து நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். என்னோடய ஹேருக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பாருங்கள், நல்லா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்மளோட இந்த வேர்க்கால்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இப்படி அப்ளை பண்ணிக்கணும். பாருங்கள், இப்படி தேய்க்கும் போதே பாருங்கள் நுர வருதுங்களா? பாருங்கள் நல்லா நுர வர தன்மையாக இருக்கா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வேர்க்கால்கள் இருக்கு இல்லைங்களா, பாருங்கள் இந்த இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஹேர் எடுத்து நம்ம இதில் இப்படி தடவிக்கலாம். இப்படி ஃபுல்லாக எல்லா ஹேருக்கும் வந்து படுற மாதிரி நம்ம உள் பக்கமாக மெயினாக நம்ம உள்ளே தான் தடவணும். ஏன்னா உள்ளே இருந்தால் நம்மளுக்கு ஹேர் வந்து நல்லா வளர்ச்சி கொடுக்கும். இந்த முடி கொட்டுற பிரச்சனைக்கெல்லாம் வந்து நம்ம இந்த ஹேர் வந்து அந்த வேர்க்கால்கள் வந்து நல்லா உறுதியாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு முடி கொட்டாது. இதுக்காக நல்லா அப்புறம் இந்த ஃப்ரண்ட்டில் எல்லாம் இப்படி நல்லா எடுத்து பாருங்க, இப்படி இப்படி நல்லா தேய்க்கணும். இது தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அப்படியே வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த ஜெல் வந்து நல்லா நம்ம ஹேரில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பின்னால் ஹேரெல்லாம் இந்த பக்கம் பின்னால் சைடெல்லாம் நீங்கள் இப்படி போட்டு விட்டுருங்க. இல்லை நம்மளே அப்ளை பண்ணிக்கலாம், யாரோட உதவியும் தேவை கிடையாது. இது வந்து நம்ம ஹேரு நல்லா பெருசாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பொருட்களை எடுத்துக்கலாம். நான் வந்து என்னோடய ஹேருக்கு அளவாக நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதுவும் இல்லாமல் நான் மாதம் மாதம் இது வந்து நான் ட்ரை பண்ணுறதால எனக்கு இது போதுமான அளவாக இருக்குது. நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறவங்க வந்து முடி கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா, நான் வந்து மொட்டை போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்த முடி தான் இது. பாருங்கள், எனக்கு ஒரு 6 மாதத்துலேயே எனக்கு நல்ல முடி க்ளோவாக இருக்குது. மொட்டை போட்டதுக்கப்புறம் வந்த முடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. பாருங்கள், எனக்கு நல்லா அடர்த்தியாகவும் வந்திருக்கு, க்ளோவாகவும் இருக்குது, சைனிங்காகவும் இருக்குது. எனக்கு அந்த அளவுக்கு முடி பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு எனக்கு இது ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கருமையாகவும் இருக்குது பாருங்கள், எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. இதை தான் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் ஷாம்பெல்லாம் போட்டு குளிக்க தேவை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல நல்லா சீவக்காய் போட்டு ஹேர் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த ஷாம்பு தயார் பண்ணிவிட்டு நம்ம போட்டு அதுக்கப்புறம் நம்ம எதையுமே ஷாம்புவோ சீவக்காவோ எதுவும் போட தேவையில்லை. இந்த ஜெல்லை மட்டும் போட்டு அப்ளை பண்ணி அரை மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் சும்மா வெறும் தண்ணியை கொண்டு நீங்கள் அப்படியே குளிச்சுக்கலாம். நல்லா தேய்ச்சி விட்டு குளிங்க. நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா நுர வரும். இதுலேயே உங்களுக்கு வந்து ஷாம்பு போட்ட மாதிரி நுர வரும். அப்புறம் நல்லா ஹேர் வந்து நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா தலைக்கு தண்ணி ஊற்றி குளிச்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் எதுவுமே பண்ண தேவை கிடையாது. இதுவே ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நல்ல முடி வந்து ஒயிட்டாக இருந்தால் கூட அது நல்லா கருமையாக்கி கொடுக்குது. அப்புறம் வந்து க்ளோ கொடுக்குது, ஷைனிங் கொடுக்குது, முடி கொட்டுறது நிற்கிது. பொடுகு பிரச்சனை முக்கியமாக நிறைய பேர்த்துக்கு பொடுகு பிரச்சனை இருக்குது. அவங்கெல்லாம் பாருங்கள், இந்த வலுவழுப்பு தன்மையாக இந்த ஒரு ஜெல்லாட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அப்படியே அந்த பொடுகெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். நம்மளுக்கு பொடுகுங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. நிறைய பேர் பொடுகால கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க ஹேர் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இதோட ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு. இது 100% ரிசல்ட்டுன்னு சொல்ல முடியாது, 1000% ரிசல்ட்டுன்னு சொல்லலாம். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பேக்கிங் போட்டு இது அரை மணி நேரம் விட்டுட்டு நான் வந்து இப்போ குளிக்க போகிறேன்.
வாஷ் பண்ண போகிறேன். அப்புறம்
நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள் என்னோடய ஹேர் எவ்வளோ சைனிங்காக இருக்குன்னு, நல்லா கருமையாகவும் இருக்குது. பொடுகு பிரச்சனை சுத்தமாக கிடையாது. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். 6 மாதத்துலேயே எனக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு சைனிங்காகவும் இருக்குது பாருங்கள். முடி வந்து அந்த உடையாது, ரொம்ப ட்ரை ஆகிட்டு அப்புறம் ஒரு சிலருக்கெல்லாம் அப்படி அப்படியே அங்கங்கே உடஞ்சி போகும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எவ்வளோ நீளமாக வந்திருக்கு பாருங்கள். வெள்ளை முடி இருந்தால் அதுவும் நல்லா கருமையாயிரும்.
கெமிக்கல் ஹேர் டையெல்லாம் போட தேவையில்லை. இதுவே நம்ம இயற்கையான முறையில் இந்த மாதிரி செஞ்சு நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் guys. Until then, bye from Fancy City.